செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் கேரளா அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவசாயிகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் விசிக கட்சி கிழக்கு மாவட்ட சார்பில் தாராபுரம் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதியான சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி வரும் கேரளா அரசை கண்டித்து விசிக விவசாயிகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் விசிக கட்சி கிழக்கு மாவட்டம் சார்பில் தாராபுரம் அண்ணா சிலை அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டிய நிலையில் தற்பொழுது சிலந்தி ஆற்றை தடுத்து தடுப்பணை கட்டி வருகின்றது கேரளா அரசு. இதனால் அமராவதி அணையின் நீர்வரத்து கேள்விக்குறியாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அமராவதி அணை மூலமாக திருப்பூர் மாவட்டம் மற்றும் கரூர் இரண்டு மாவட்ட மக்களின் முக்கிய குடிநீர் ஆதாரமாகவும் சுமார் ஐம்பத்தைந்தாயிரம் ஏக்கர் நெல் பயிரிடும் விவசாய நிலங்கள் மற்றும் தென்னை, வாழை, கரும்பு உள்ளிட்டவை பயிர் நிலங்களும் அமராவதி ஆற்றின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். அமராவதி பாசனத்தில் இரண்டு போக நெல் சாகுபடிக்கு தண்ணீர் பற்றாக்குறையானால் நிலையில் விவசாயம் செய்து வரும் விவசாயிகள் தற்பொழுது கேரளா அரசு சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டினால் ஒருபோக நெல் சாகுபடிக்கே தண்ணீர் கிடைக்காது என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உரிய அனுமதி பெறாமல் சிலந்தி ஆற்றின் குறுக்கே எந்தவித கட்டுமான பணிகளையும் கேரள அரசு மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவிட்டது. இதேபோன்று தமிழக முதல்வர் அமராவதி பாசன விவசாயிகளின் அச்சத்தை போக்கும் வகையில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை நிறுத்த கேரள அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் விசிக விவசாயிகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் விசிக கட்சி கிழக்கு மாவட்ட சார்பில் ஏராளமான விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கேரளா அரசு உடனடியாக சிலந்தி ஆற்றின் குறுக்கே கட்டி வரும் தடுப்பணையை நிறுத்த வேண்டும். தொடர்ந்து அமராவதி பாசன விவசாயிகள் வாழ்வாதாரத்தில் கை வைத்து வரும் கேரளா அரசு மேற்கொண்டு எந்த ஒரு வித தடுப்பணைகளும் கட்டாமல் இருக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கவே கோரிக்கை விடுத்தனர். இதில் விவசாயிகள் பாதுகாப்பு இயக்க மாநில துணைச் செயலாளர் வேலு சிவக்குமார், மண்டல துணைச் செயலாளர் ஜல்லிப்பட்டி முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உள்ளது அமராவதி அணை. இந்த அமராவதி அணை நம்பி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பட்டு வருகிறது. மேலும் நூத்தி பத்து குடிநீர் திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரு சட்டவிரோதமான தடுப்பணையை அமராவதிக்கு வருகிற துணையாறான தேனாற்றிற்கு வருகிற துணை நதியான சிலந்தை ஆற்றில் பெருகுடா என்ற இடத்தில் கேரள அரசு கட்டுமானத்தை நடத்தி வருகிறது. நாங்கள் நேரடியாக சென்று கள ஆய்வு செய்தோம். கள ஆய்வு செய்ததற்கு பின்னர் செய்தி வெளிக்கொண்டு வந்த பின்னரும் வேலை போர்க்கால அடிப்படையில் நடைபெற்றது. அதற்கு பின்னர் நாங்கள் செய்தியாக்கியதன் பின்னர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கேரள முதலமைச்சருக்கு கடிதம் எழுதி அணையை தற்போது நிறுத்தியுள்ளார்கள். ஆகவே அந்த அணை மட்டுமல்லாமல் மேற்கொண்டு அங்கு எந்த அணையும் கட்டாமல் தமிழ்நாடு அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும். அதையும் ஜனநாயகத்தையும் சட்ட அமைப்புகளையும் மீறி கேரள அரசாங்கம் அந்த அணையை கட்டுமானால் எங்கள் எழுச்சி தலைவரின் ஒப்புதலோடு நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் அங்கே சென்று அணையை உடைப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.